ஆக்சுவலி இன்றைக்கோட மூணாவது வீடியோவில் நான் வந்து என்னோடய கிஃப்ட் வீடியோ தான் பண்ணணும்னு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான அழகி நம்மளோட மௌலின் ரகில் எப்படி வரி வரி வரும் அது மாதிரி சூப்பரான பெரிய பூ எல்லோ, ஒரு யூனிக்கானது தான். இன்னொன்று சிங்கிள் பல்பு கூட யாருக்கு இது சேல் கொடுத்ததில்ல, அவ்வளோ அழகாக பூத்துருக்குது. ஆனால் இது சூப்பரான ஒரு வெரைட்டி, அழகாக பூத்துருக்குதுல. டாஞ்சரின் ட்ரீம் the best கொடுத்துருக்காங்க, அவங்களோட பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்காங்கல்ல. இது நேற்றுக்கு பூத்துருந்தது. மொத்தம் ஆக்சுவலி மல்டி பெட்டல் வந்து சுருங்கிடுச்சு, எட்டு பெட்டல்ஸ் இருக்குது, தெரியுதா? அழகி இல்லை. மிஸ் ரூபி, மிஸ் ரூபி தங்கங்கள் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து ரைமிங்காக வருதுல்ல, eight nine seven double three eight five eight eight ஃபோருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொன்று ஆல்ரெடி மிஸ் பண்ணியிருந்தான்னு சொன்னது என்னோடய வாட்ஸ்அப் சொந்தங்கள் மிஸ் ரூபி ஆர்டர் எடுத்தப்போ மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ வாங்கிக்கலாம். பூத்துடுச்சு. நம்மளோட பிளாய் டேங் தான். பட் சீதோஷ்ண நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே க்ளவுடியாக தான் இருக்குது, வெயில் ரொம்ப இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் அழகாக பூத்துருக்காங்க இவங்க சூப்பராக. ரெயினே இல்லையே பத்து நாளாக எப்படிடா பூத்துச்சுன்னு வச்சா இடையில லைட்டாக சின்ன தூறல் வந்தது, அதில் வந்த பூக்கள் தான் இது. பிளாய் டேங் இந்த தடவை நடுவில் அந்த ஒயிட் அதிகமாக இருக்கும்ல, அந்த இது காணாம் தங்கங்களா. இந்த மாதிரி தான் பூத்துருக்குது. பட் குட்டி பூவாக இருக்குது, அழகாக இருக்குது. நம்மளோட டார்லி ஜே ஒன்று ரெண்டு மூணு நாலு ஃபுல்லாக அப்படியே கூட்டமாக பூக்க போகிறாங்க இவங்க. ஃபுல்லாகவே நம்மளோட டார்லி ஜே தான் ஃபுல்லாக ஒரு தொட்டி ஃபுல்லாக அப்படியே அழகாக பூக்க போகிறாங்க பாருங்கள். சான் கார்லஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், குட்டி சிங்கிள் எல்லோ தான், நல்ல மல்லிகைப்பூ வாசம். நைட் ப்ளூமர், ட்ராபே மூன்லைட், நைட்டில் பூக்கக்கூடியது, இது எல்லாமே ஒரே பேர் தான். இதை நான் இத்தனை வருஷமாக வச்சுருக்கேன். இது நார்மலாக போச்சு இப்போ பார்த்தீங்கன்னா, பட் பியூட்டிஃபுல் யூனிக். இதில் பாருங்கள், புல்லை பாருங்கள். இப்போ இதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 லீஃப் இருக்குதுல்ல, அது எப்படி நான் உருட்டி திரட்டி நான் அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக குட்டியாக நீளமாக தான் இருக்குது. இப்போ ரெயின் இல்லைன்னா இப்படி பட்டை பட்டையாக சில இது வரும்ல, அப்படி இல்லாமல் இது லீஃபை வச்சே நம்ம இதை கண்டுபிடிச்சிடலாம் போல், அப்படி அழகாக இருக்குது. இதில் நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த காம்பு இருக்குதுல்ல, பூ காம்பு ஸ்டாக் இங்கே வந்துட்டு இந்த பூ காம்பு இங்கே இருந்துங்க இவ்வளோ தூரம் நீளமாக. ரொம்ப நாள் வியந்ததுண்டு, இது எப்படி வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி இப்படி இருக்குது, அப்படியே புரியுதா? ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படியே விரிச்சு இப்படி போனால் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு அதுதான் நம்ம அந்த கா அப்படிலாம் இல்லை. ஏன் அதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா இப்படி காமிக்கிறேன் பாருங்க, அப்போ இந்த விளக்கம் புரியும் உங்களுக்கு. இந்த பூ காம்பு எங்கேருந்து தொடங்குது பாருங்க, அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக. இது மாதிரி தான் நம்மளோட டயோன்னு நிறைய வெரைட்டி டீ சீரீஸில் நிறைய இந்த மாதிரிலாம் வரும். அழகு சூப்பராக இருக்குது பாருங்கள். ட்ரூமாண்டி கூட இப்படி தான் இருக்கும். ஆமாம், கற்கட்டோ ஆக்சுவலி மார்னிங்கே எடுத்துருக்கணும் வீடியோ, லேட் ஆகிடுச்சிங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பொட்டுலாக்கா, பர்சலேன், அதுக்கப்புறம் வந்து டியாரா வகைகள் சிண்ட்ரலாலாம் சொன்னல, அப்போ இதோட சில பூக்கள் வந்து அழகாக காமிக்கிறேன்னு சொன்னேன், மிஸ் பண்ணியிருந்தேன்ல, அதை இந்த வீடியோவில் காமிச்சிடுறேன். ஆரஞ்சில் பாருங்கள் இந்த பிங்கை எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்களேன். நிறைய வீடியோஸ் பண்ணிட்டோம். எனக்கு யாராவது கலர் சொல்லுங்கள் சிஸ்டர்னு கேட்கும்போது எனக்கு வந்து எப்படி தோணுதுன்னா, ஐயோ நிறைய வீடியோ பண்ணியிருக்கேனே அதில் பாருங்களேன்ப்பான்னு. ஏன் என்னால் இந்த பழக்கத்தை மாற்றிக்க முடியலன்னு மட்டும் தெரில. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து கேலரியில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து சிம்பிள் விஷயம். அதை அடம் பிடிக்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் நான். எடுக்கணும், எடுத்து ஒரு கொலேஜ் பண்ணி வைக்கணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இல்லை இது நான் அவங்க கலர்ஸ் கேட்டு வர்றப்ப என்னால் சொல்ல முடியல. நான் என்ன எப்படி சொல்கிறேன்னா, இது மல்டி பெட்டல், இது பொட்டுலாக்கா, இதில் வந்து என்கிட்ட ஒரு இருபது கலர் இருக்குது, அதுக்கப்புறம் டியரால ஒரு ஏழு கலர் இருக்குது, அப்படி தான் சொல்கிறேனே ஒழிய நியூவாக இருக்கவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல பாவம், அது கொஞ்சம் கஷ்டம் தான். ரெண்டு லேயர்டா. ஏய் இந்த ஜம்போவில் அது ரெண்டு லேயர், எவ்வளோ அழகான பூ. இதை மிஸ் பண்ணிடுறேன் பாருங்கள் ஃபோட்டோ எடுக்க. அழகாக இருக்குது, ஐயோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரெண்டு லேயர்டா ஜம்போவில். ஜம்போ சேலுக்கு ரொம்ப கொடுக்கறது இல்லைப்பா நம்ம. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தங்கங்களா, இது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, அதனால ஜம்போ கொடுக்கறது இல்லை. க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களேன், அழகா இல்லை? இவங்கள பாருங்களேன், ஒயிட் கலர் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வெரைட்டி தான். நான் கொஞ்சம் இதாக தான் ஃபைண்ட் அவுட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இந்த டியரா இருக்குதுல்ல, அந்த ஒயிட் அண்ட் பிங்க் டியரா, இந்த டியரால வந்து பார்த்தீங்கன்னா தங்கங்களா அந்த பிங்க் அண்ட் ஒயிட்ல இது ஒரு வித்தியாசமாக இருக்கா, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. தெரியுதா? டியராலே நான் பார்த்த பிறகு இல்லை. ஆனால் இது வரைக்கும் எல்லாருக்குமே ஏழு கலர் ஏழு கலர்னு சொல்லி அதை மட்டும்தான் நான் அதை, அதாவது அதை ஒரு கலராக மென்ஷன் பண்ணி அதே இதையும் ஒன்றா நினச்சிட்டு ஒன்றா இதுலேருந்து எடுத்து கொடுப்பேன், இல்லைன்னா அதுலேருந்து எடுத்து கொடுப்பேன். பட் இவங்க உண்மையிலேயே சூப்பர். இது இல்லை, செம்மையாக இருக்குது. அப்புறம் இந்த இது பாருங்கள், ஹாய் ஆஃப் ஒயிட்டு தங்கங்களா. Oh my god, off white colour நல்லா தெரியுதா? நிறைய பேர் நான் கொடுக்கறதுல வந்து நிறைய பேர்னா இந்த டவுட்ஸ் வர்றவங்கள சொல்கிறேன். எப்படி சொல்கிறாங்கன்னா, சிஸ்டர் ஒயிட்டு ஒன்று தான் பூத்துச்சு. இல்லைம்மா, நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், இது ஆஃப் ஒயிட்டு, நடுவில் வந்து மஞ்சள் கலர் அந்த இது மகரந்தம் வரும். அதே பியூர் ஒயிட்டில் அந்த மகரந்தம் இது வராது, அடுக்கு மட்டும்தான் இருக்கும்னு சொல்லுவேன். இப்போ இந்த ஆஃப் ஒயிட் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா மனசாட்சிப்படி நம்ம இத்தனை கலர் இருக்குது இப்படி அனுப்புகிறோன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி தான் அனுப்புவோம் நம்ம. இதுதான் அந்த பியூர் ஒயிட்டு, ஹாஃப் ப்ளூம் தான் இருக்குது, ஹாஃப் ப்ளூம் இல்லை, பூ வரவே இல்லைங்க சுத்தமாக. அதனால தான் நானும் இப்போ இதை சேலுக்கு இல்லை ஃபெப்ரவரியில் அப்படின்னு எல்லாம் சொல்கிறேன். அதே மாதிரி அந்த ஆரஞ்சு காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா பிங்க்கும் பிங்க்கும் வந்து இதாகிறது. ஒரு கலர் லாஸ்ட் இயர்ல இருந்து மிஸ் பண்ணிட்டேன்ப்பா. அந்த ஒரு கலரை நானும் எப்படியாவது நான் வேண்டனாலும் சரி, நான் மனசார நினைக்கும் போதே கடவுள் எனக்கு அதை கொடுத்துருவாரு. அது என்னோட வாழ்க்கையில் நிறைய நான் பார்த்துட்டு இருக்கேன். கடவுளுக்கு நன்றி. உண்மையிலே மனசார நினச்சிட்டே இருப்பேன். அந்த ஒரு ஏக்கம் இல்லை அந்த ஒரு இது கடவுளுக்கு தெரியுமோ நம்ம உண்மையிலே நடக்கும். அது மாதிரி அதுவும் கூடிய சீக்கிரம் நடந்துரும்னு நினைக்கிறேன். பட் எப்படி நடக்குதுன்னு that is miracle நடக்கும். வேணா பாருங்கள்.
எனக்கு அந்த கலர் வந்து மனசுக்குள்ளேயே ஓடிட்டே இருந்தானு யார்கிட்டையுமே அந்த கலர் என்னால் எக்ஸ்பிளைனும் பண்ண முடியல. உங்களுக்கு தெரியும்ல, நான் ஒரு லூஸு, ஃபோட்டோவும் எடுத்து வைக்காமல் இவன் விட்டுட்டேன். நான் பழைய வீடியோஸை டிக் பண்ணி வேணால் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், அதை தோண்டணும் போய் இனிமேல் தான் பழைய வீடியோஸை. ஸோ அந்த மாதிரி அந்த அந்த கலர் எனக்கு தோணிகிட்டே இருக்குது. பார்க்கலாம் மிராக்கல் நடக்குதான்னு சொல்லி. அதே மாதிரி இவங்க சூப்பராக இருக்காங்க பாருங்கள். அந்த ஒரு கலர் மட்டும் எப்படியோ மிஸ் பண்ணிட்டேன்ப்பா. எனக்கு அது ரொம்ப இதாக இருக்குது. யாராவது சேல் பண்ணாங்கன்னா வாங்கலாமேன்னு சர்ச் பண்ணவும் டைம் இல்லை. பாருங்க, செம்மையாக இருக்குதுல்ல, அழகு. ஐயோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பந்து போல் சூப்பராக பூத்துருக்குது பாருங்கள். இந்த மாஸ் ரோஸ், இந்த டேபிள் ரோஸ், இது என்னோடய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய ஒரு இதை உருவாக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. That means அத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு இது. அவ்வளோ பேர்த்துக்கு இந்த கலெக்ஷன்ஸ் மொத்தமாக இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லும் போது அவ்வளோ நல்லா இருக்குதுன்றாங்க. அது இவ்வளோ தூரம் ஒரு சின்ன பூ தான், இது இவ்வளோ நம்மளுக்கு இம்பேக்ட் கொடுக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நிறைய பேரோட லைஃப் இது சேஞ்ச் பண்ணியிருக்கு. அது நிறைய விதங்களில். சில விஷயங்கள் நம்ம யூடியூப்பில் பேசலாம், சில விஷயங்கள் பேச முடியாது. அந்த மாதிரி வகையில் பார்த்திங்கன்னா என்னோட பெரிய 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 சென்டிமெண்டல் ஃப்ளார்னு கூட சொல்லுவேன் நான் இதை. பியூட்டிஃபுல் தங்கம்மாய். இது ஒரு சாதாரண வாடாமல்லி பூ கலர், ஆனால் இதுவுமே அழகி தான். க்ரீன் அண்ட் இந்த கலரில் வரும்போது பீச் கலர் எப்படி இருக்கு, அழகாக இருக்கா? இது ரொம்ப மிரக்கல் பண்ணுதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பிங்க் இங்கேருந்து வந்து உள்ள வரைக்கும் அப்படி அழகாக வருது. இது சம்டைம் அப்படியே வந்து ரெண்டு மூணு லேயரோடய நின்றுடுது. இந்த டபுள் கலர் வந்து ஆக்சுவலி அல்டிமேட். என்னன்னா ஹாஃப் அந்த பக்கம் இப்படி பிங்கி தான் இருக்குது, ஹாஃப் இந்த பக்கம் ஆரஞ்சியாக இருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே செடி தான் சில பூக்கள் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இருக்கும். கிராஸ் பாலினேஷனில் புது கலர்ஸே நிறைய உருவாகுது வேறு. சேம் காம்பினேஷனில் லாஸ்ட் லேயரில் மட்டும் அந்த ஒயிட்டுக்கு பக்கத்தில் அந்த பிங்க் டிஞ்ச் லைட் அப்படி வந்துட்டு போகிற மாதிரி. இது ஒரு வேறு வெரைட்டி இது. அப்புறம் இவங்க தங்கம்லாம் நிறைய பூக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் நிறைய காமிச்சாச்சுல்ல. இதில் ஒன்று சொல்லிக்கிறேன் சிஸ்டர், புல் வராதா, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, என்னன்னு தான் உங்களால் ரெயின் இல்லை அடினே இது மாற்றி மாற்றி பண்ணிவிடுங்க. உடல் பொருள் ஆவி எல்லாம் சோஃபாங்க மாதிரி புரியுதுன்னு நினைக்கிறேன் நான். நானே அதுக்கு போய் ஒரு கமெண்ட் போட்டேன், எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துருச்சு. நிறைய கமெண்ட்ஸ் அதில் இருக்கும். அதில் போய் நானே ஒரு கமெண்ட்டை ஒன்று சிரிப்பாக வந்து போட்டு விட்டுட்டு வந்துட்டேன் நான். சம்திங் ஏதோ ஒரு கமெண்ட் போட்டேன், எனக்கு மறந்து போச்சு. அதான் உடல் பொருள் ஆவி எல்லாம் சோஃபா அப்படிங்கிற மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம போடுற ஒரு கமெண்ட் ஒருத்தவங்களை வந்து மனசை பாதிக்க வைக்கக்கூடாதுன்றது எனக்கு தெரியும். அந்த வகையில் நான் இப்போ பாதிப்படைகிற மாதிரிலாம் ஒன்றும் இது பண்ணலை. பட் it's ரொம்ப காமன் ஃபேமஸ் செலிப்ரிட்டிங்கிறதுனால நம்மெல்லாம் கடலில் கரைச்சி விட்ட பெருங்காயம் மாதிரி அந்த கமெண்ட் போயிடும். அதனால் பட் என்னால் போடாமல் இருக்க முடியல, அந்த ஒரு கமெண்ட் போட்டு வந்தேன். அது மாதிரி உடல் பொருள் ஆவி எல்லாமே தமிழச்சி கார்டனாக மாறி போச்சு. அதனால் இந்த புல்லெல்லாம் இருக்க தான் செய்யும், வேறு வழி இல்லை. அப்பப்போ எடுத்துகிட்டே தான் இருக்க தான் சொல்கிறேனே. உங்களுக்கு சேல் கொடுப்பேன், பேக்கிங் பண்ணுவேன், எழுதுவேன், வருவேன், பிள்ளைங்கள பார்ப்பேன், வேலை இதே தான் இருந்தால் பிடுங்கும் போதே இப்படி ஒரு செடி வந்துடும், திரும்ப அதையும் உள்ளே வச்சு விட்ருவோம். எங்கள் ஊர் தான் இந்திராம்மா சொன்னாங்க, கஸ்தூரி மஞ்சளுக்கு அவங்க ஒரு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க கொடுத்த ரிவ்யூவை நான் ஸ்டேட்டஸில் போட்டேன். அம்மா என்னம்மா வேலைன்னா அதுக்கு நீ இப்படியாம்மா பார்ப்ப, உடம்ப போய் பாரும்மா, நீ தப்பாக எடுத்துக்காதம்மா, உடம்ப பாரும்மா, உடனே உடனே ரிவ்யூ இது பண்ணிருக்கிறதுல ஸ்டேட்டஸில் என்னம்மா அது. ஏன்னா நான் அவங்களோட ரிவ்யூ போடுறது அவங்க ரொம்ப விரும்புவாங்க. இங்கே பாருங்கள், கோரப்புல்லு வரும், மெயின்டெனன்ஸ் இருக்கா, எப்படி தான் பண்ணுறீங்கன்னு கேட்டால் பண்ணணும், பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இது பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா மாட்சான் எரு போடுறவங்க பாருங்கள், வேரோட வேரோட எப்படி பிடிங்கி எடுத்துகிட்டு இருக்கேன்னு செஞ்சுட்டே தான்ப்பா இருக்கணும். சில பேர் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே கூட சொல்லுவாங்க, என்ன ஃபோனே பண்ண மாட்டேங்கிற, பேசவே மாட்டேங்கிற சோஃபி, நீ என்ன இது பண்ண மாட்டேங்கிற. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கீங்களா, நல்லாயிருக்கும், நல்லா இருக்குமா, ரெண்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ என்னத்தை பிளா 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 பண்ண போகிறோம், அவ்வளோவே தான் என்ன. அதனால தான் எனக்கு இந்த வேலை இருக்கிறதுனால தான் என்னால் முடியல தங்கங்களா, புரிஞ்சுக்கோங்க. இங்கே பாரு, இது பாரு, அப்பா, அதாவது வேரோடு எடுத்தால் தான் உண்டு. ஸோ இந்த கலரை சொல்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? அதில் ஒரு படி மேலே போய் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை சொல்கிறாளுங்க, அம்மா தாயே உன் ஸ்டேட்டஸே நாங்கள் பார்த்துட்டு போயிடுறோம் விட்டுரு அப்படின்னு. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இது ஒரு ஆரஞ்சு தான். இது எல்லாமே நிறைய முறை ஏற்கனவே காமிச்சது தான்ப்பா, அதனால் இதெல்லாம் நான் இதில் காமிக்கல. எனக்கு கிஃப்ட்டு வந்துச்சு ரெண்டு பிளான்ட்டு, சூப்பரான பிளான்ட்ஸு, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். Happy gardening. இந்த இது வந்து அரைக்கீரை கூட்டு நாளைக்கு வச்சிட வேண்டியதான், பருப்பு போட்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆர்கானிக் அரைக்கீரை, குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
இந்த கலருமே செம்மையாக இருக்குதுல்ல. ஆமாம், அழகாக இருக்குது. வீடியோ முடிக்கவே மனசு வர மாட்டேங்குது.
இது எப்படின்னு கேட்டால் அழகோ அழகி, அழகிக்கெல்லாம் அழகி இவங்க. ஓகே தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங்.